அடூர் கோபாலகிருஷ்ணன் திரைப்பட உலகில் இந்தியாவை உலகளவில் பெருமை கொள்ளச் செய்த ஒரு முன்னோடியான திரைப்பட இயக்குனர். இவருடைய படங்கள் பெரும்பாலும் உளவியல் ரீதியான ஆய்வாக அமைகின்றன. தொடக்கத்தில் பல குறும்படங்களையும் ஆவணப்படங்களையும் இயக்கிய அடூர் 1972ஆம் ஆண்டு வெளியான ஸ்வயம்வரம் என்ற திரைப்படம் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். இது மலையாளத்தில் வெளியான முதல் நவீன பார்லல் சினிமா என கருதப்படுகிறது. இப்படம் 4 தேசிய விருதுகள் பெற்றது. இவருடைய பல படங்கள் நாவல்களிலிருந்து உருவாக்கப்பட்டவை. உதாரணமாக மதிலுகள் திரைப்படம் வாசுதேவன் நாயர் எழுதிய மதிலுகள் என்ற குறுநாவலை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இந்த திரைப்படம் இன்று வரை விவாதிக்கப்படும் ஒரு திரைப்படமாக திகழ்கிறது. இவரது எலிப்பத்தாயம் இவரது மிக முக்கியமான படங்களில் ஒன்று. இது சோவியத் யூனியனிலும் பிரிட்டிஷ் பிலிம் இன்ஸ்டிடியூட்டிலும் விருது பெற்றது. இவரது முகாமுகம் திரைப்படம் சமூக மாற்றங்களால் ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் எப்படி சிதைந்து போகிறார் என்பதை காட்டுகிறது. இந்த படம் அப்போதைய கேரளத்தில் நடந்த அரசியல் நிலைகளை பிரதிபலித்தது. இவரது திரைப்படங்கள் பெரும்பாலும் மெதுவாகவே நகரும். குறைந்த படத்தொகுப்பு, குறைந்த உரையாடல்கள் மற்றும் இயல்பான ஒளிப்பதிவுகளை கொண்டிருக்கும். சிலர் இதனை கலைப்படம் என்று புகழ்ந்தாலும் ஒரு சாரார் இதனை கலைப்பட பாசாங்கு என விமர்சிக்கின்றனர். எலிப்பத்தாயம் திரைப்படம் மிகவும் மெதுவாக நகர்வதாக பலர் குற்றம் சாட்டினர். அடூர் கோபாலகிருஷ்ணன் பலர் பாராட்டும் வகையில் பெண்களை மையமாக வைத்து படங்கள் எடுத்திருந்தாலும் அவற்றில் பெண்ணிய செயல்பாடுகள் குறைவாக இருப்பதாகவும் இவரது கதாபாத்திர பெண்கள் எப்போதுமே பாதிக்கப்பட்டவர்களாகவே காணப்படுவார்கள் எனவும் சில விமர்சனங்கள் உண்டு. மம்மூட்டி நடித்த இவரது விதேயன் காலத்தை வென்ற திரைப்படம். இது பால் சர்க்காரியா எழுதிய நாவல் அடிப்படையில் எடுக்கப்பட்டது. இதில் அடிமைத்தனத்தின் உளவியல் மற்றும் உரிமை குறித்து ஆராயப்படுகிறது. நிழற்குத்து என்ற படம் தூக்கு தண்டனை கைதிக்கு தூக்கு கயிற்றை மட்டும் ஒருவரின் உளவியல் சிக்கல்களை விவரிக்கிறது. இவரது படங்கள் மெதுவாக நகரும் பாணியில் எடுக்கப்படுவதால் பெரும்பாலான பார்வையாளர்களுக்கு இவை கடினமான அனுபவமாக இருக்கக்கூடும். அதே சமயம் திரைப்படங்களை ஆழமாக மதிப்பீடு செய்யக்கூடிய ரசிகர்கள் மத்தியில் இவரது படங்கள் பெரிதும் கொண்டாடப்படும். இவரது படங்கள் பெரும்பாலும் சர்வதேச திரைப்பட விழாக்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராட்டப்பெற்றவை. கேன்ஸ், வெனிஸ், பெர்லின் போன்ற விழாக்களில் இவரது படங்கள் திரையிடப்பட்டுள்ளன. இந்திய சினிமாவின் மிக உயரிய விருதான தாதா சாகேப் பால்கே விருது 2004ஆம் ஆண்டில் இவருக்கு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2006ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதும் பெற்றார். சினிமா மட்டுமல்லாது எழுத்தாளராகவும் இவர் தனித்துவம் பெற்றவர். மலையாளத்தில் சினிமா குறித்த கட்டுரைகள் பலவற்றை எழுதியுள்ளார். இந்திய சினிமாவின் மிகச்சிறந்த ஆளுமைகளில் குறிப்பிடத்தக்கவர் அடூர் கோபாலகிருஷ்ணனின் பிறந்த நாள் ஜூலை 3.